Hi friends, welcome back to my channel Mittu Aarin Recipes Tamil. நாம் நம்ம சேனலில் புதுசாக டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஹெல்த்தியான கோதுமை மாவில் செஞ்ச homemade pasta recipe தான் பார்க்க போகிறோம். இது எப்படி ஈஸியாக செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் ஒரு மிக்சர் பவுல் எடுத்திருக்கேன். இதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இதில் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நாம் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் இதை பிசைஞ்சு ரெடி பண்ணியாச்சு. இதை நாம் ஒரு மூடி போட்டு 5 நிமிஷம் போல் இதை ரெஸ்ட்டில் விட்டுடலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நான் ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சு இதில் ஒரு பெரிய டம்ளர் அளவுக்கு 2 டம்ளர் தண்ணி விட்டு இதை நம்ம நல்லா கொதிக்க விட்டுடலாம். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருந்த மாவை பார்க்கலாம். இது ஊறி இப்போ ரெடியாக இருக்குது. இதை நாம் சப்பாத்தி போல் தேய்ச்சி எடுத்துக்கலாம். இதை சப்பாத்தி போல் ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ஒரு மீடியம் சைஸில் நாம் இதை தேய்ச்சி எடுத்துக்கலாம் இந்த மாதிரி. அதுக்கப்புறம் ஷார்ப் எட்ஜ் உள்ள இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் மூடியை வச்சு இந்த மாதிரி குட்டி குட்டியாக நான் கட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நம்ம மீதமுள்ள மாவை திரும்பவும் தேய்ச்சி கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை எடுத்து ரெண்டு சைடும் ஓட்டிட்டு ரெண்டு விரலால் இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து குட்டி குட்டியாக கிளிஞ்சல் போல் நாம் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லா பாஸ்தாவும் ரெடி ஆகிருக்கு. இது அப்படியே இருக்கட்டும். நாம் கொதிக்க வச்ச தண்ணி நல்லா கொதித்து ரெடி ஆகிருக்கு. இப்போ நாம் ரெடி பண்ணி வச்சுருந்த பாஸ்தாவை சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா திரும்பவும் மூடி போட்டு ஒரு நிமிஷம் இதை வேக விட்டுடலாம். ஒரு நிமிஷம் போதும். இது நல்லா கொதித்து வெந்து வந்துடும். அதிக நேரம் வேக வைக்க தேவையில்லை. அதே மாதிரி தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா தான் நாம் ரெடி பண்ணி வச்சுருந்த பாஸ்தாவை அதில் சேர்த்துக்கணும். இப்போ பாருங்கள், சூப்பராக வெந்து ரெடி ஆயிடுச்சு. டைமே எடுக்காது, சீக்கிரமாக வெந்துடும். இப்போ இதை நாம் எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இதை தாளிக்க வாணலில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்து ஒரு ஸ்பூன் ஜீரகம், அதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கொடை மிளகாய் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இதை நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். இது வதங்கினதுக்கப்புறமா ஒரு சின்ன சைஸ் தக்காளி பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கி வரட்டும். இந்த மாதிரி இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள், 1.5 ஸ்பூன் மல்லித்தூள், 1.5 ஸ்பூன் மேகி மசாலா, தேவையான அளவுக்கு உப்பு. நீங்கள் மேகி மசாலா இல்லை நூடுல்ஸ் மசாலா, பாஸ்தா மசாலா எது வேணால் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மசாலா வதங்கி நல்லா ரெடி ஆகிருக்கு. இப்போ நாம் ரெடி பண்ணி வச்சுருந்த பாஸ்தாவை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா ஸ்டவ் சிம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பொறுமையாக கலந்து கொடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் இது அதிக நேரம் வேக வேண்டாம். ஆல்ரெடி வேக வச்சதுனால இது ஒரு நிமிஷம் ஸ்டவ் சிம் பண்ணிவிட்டு நாம் இந்த மாதிரி கலந்துட்டு ஒரு ஆஃப் சைஸ் லெமன் நாம் இதில் லாஸ்ட்டாக புழிஞ்சு விட்டுடலாம். லெமன் சேர்க்கும் போது இதில் வந்து கூடுதலான டேஸ்ட் கிடைக்கும். அவ்வளோதான். இதில் இப்போ லாஸ்ட்டாக ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழை தூவி நாம் இறக்கிடலாம். இப்போ பார்க்கவே டெலிஷியஸான ஒரு சூப்பரான நாக்கில் எச்சில் ஊறுற மாதிரி ஒரு பாஸ்தா ரெசிபி வீட்லேயே நாம் ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். நாம் செய்கிற ரெடிமேட் பாஸ்தாவுக்கும் இந்த மாதிரி நாம் வீட்லேயே கோதுமை மாவில் ரெடி பண்ணி செய்கிற பாஸ்தாவுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குங்க. இது வந்து கூடுதலாகவே நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நீங்களும் கூட ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். டயட்டில் இருக்கவங்க, சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடக்கூடிய ஒரு ஆரோக்கியமான சூப்பரான டிஷ்ஷு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Mittu Aarin Recipes Tamil. இந்த மாதிரி இன்னொரு டிஷ்ஷில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.